Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு இயல் ஏழு இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம், அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். சுண்ணம் என்ற சொல்லின் பொருள் நறுமணப்பொடி, அதாவது மஞ்சள், சந்தனம் போன்ற வாசனை பொருட்களை குறிப்பது. காருகர் என்ற சொல்லின் பொருள் நெய்பவர், சாலியர், நெசவு தொழில் செய்பவர்களை குறிக்கும். தூசு என்ற சொல்லின் பொருள் பட்டு. துகிர் என்றால் பவளம். வெறுக்கை என்னும் சொல்லின் பொருள் செல்வம். வெறுக்கை என்னும் சொல்லிற்கு மிகுதி, வெறுப்பு இப்படியும் சில பொருள்கள் உண்டு. நொடை என்னும் சொல்லின் பொருள் விலை. பாசவர் என்றால் வெற்றிலை விற்போர். ஓசுனர் என்றால் எண்ணெய் விற்போர். மண்ணுள் வினைஞர் என்றால் ஓவியர் என்று பொருள். மண்ணீட்டாளர் என்ற சொல்லுக்கு சிற்பி என்று பொருள், அதாவது மண்ணால் உருவங்களை செய்பவர்களை குறிக்கும். கிழி என்ற சொல்லின் பொருள் துணி. கிழி என்றால் கிழித்தல் என்று பொருள். கிழி என்றால் துணி, அதாவது மருத்துவத்துறையில் சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படும் மூலிகைகள் நிரம்பப்பட்ட துணியை குறிப்பது. நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.